அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஜீவன யோகம் சிறப்பு அமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும். இப்போ ஆண் பெண் இருவருக்கும் லான் போட்டு லக்குனம் அங்கேருந்து 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடம் தான் ஜீவனஸ்தானமாகும், அதாவது உத்தியோகஸ்தானமாகும். அந்த 10ஆம் இடத்தில் குரு, சுக்கிரன், புதன் முதலிய சுபகிரகங்களின் ஆட்சி விடாய் அமைந்து விடக்கூடாது. அது கேந்திராதிபதி தோஷமாக ஏற்படுத்தும். அதனால் சிறப்பான ஜீவன யோகம் அவங்களுக்கு அமையாது. அப்படி அமைந்தாலும் அதில் ஒரு பகுதி வீண் விரயம் ஆகிவிடும். அல்லது போட்டு வியாபாரம், பதவி உயர்வில் காலதாமதம், ஊதியத்தில் முடக்கம், பதவி குறைப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படும். 10ஆயிரம் சுபகிரகங்களின் ஆட்சி விடாய் அமைந்து அந்த சுபகிரகம் கெட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு ஜீவன யோகம் என்பது சிறப்பாக அமையும். அரசாங்க உத்தியோகம் அமையக்கூடிய வாய்ப்போ அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய தொழில் இப்படி தான் அமையும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.